நான் சொன்ன மாதிரி அடுத்த முன்னெடுப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. 2 நாளாக போட்டு புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் இதில் இன்வால்வ்டுன்னு பாருங்களேன். முதல்ல வந்து மெஹபூபா முஃப்டி, பிடிபியினுடைய முன்னாள், அவங்க தான் சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க. அதோட பாஜக கூட்ட ஆட்சி இருந்தது அதில். அதுக்கப்புறம் வந்து ஒமர் அப்துல்லா அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஹுரியத் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது முன்னாடி வந்து அந்த ஹுரியத் கான்ஃபரன்ஸ் தான் பல விதத்துலேயும் இந்தியாவுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துறது, கல்லடிக்கிறது, அதுக்கப்புறம் அதை வந்து உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கறது, இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னாக்கா, அந்த ஹுரியத்துலேருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 3 முக்கியமான குழுக்களும் அதனுடைய தலைவர்களும் வந்து நாங்கள் ஹுரியத்துலேருந்து விலகிறோம். எப்போ அப்படின்னா, இப்போ இந்த ஆர்டிகல் 370 வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா காஷ்மீர் சகஜ நிலைமைக்கு வந்தது. மக்கள் வாழ்வாதாரங்கள்லாம் நல்லாவே முடிஞ்சுது. முன்னெடுப்பு செஞ்சாங்க. அப்போ வந்து மக்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். ஒரு மிர்வைஸ் உமர் ஃபரூக் அப்படின்னு அவர் கூட வந்து திகார் ஜெயிலில் இருந்தார். அவர் வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, வெளியே வந்த உடனே அவர் ஒரு மௌலானா, அவரே சொன்னார், நான் வந்து காஷ்மீர் மக்களை தவறாக வழி நடத்தி விட்டேன், நான் ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன், இனிமே வந்து அவங்க நல்லா இருக்கணும், எல்லாருமே பாருங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, இந்தியாவில் தான் இதுன்னு. இதில் முக்கியமாக எல்லா தலைவரும் மெஹபூபா முஃப்டியை தவிர பாக்கி இருக்கிறவங்க, அதை தவிர இன்னொரு இது ஜெய்ஷே இஸ்லாமின்னு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் அதுவும், அதில் இருக்கிற ஷமீம் அகமது தோக்கர் அப்படிங்கிற இவங்க எல்லாம் வந்து ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, வந்து மத்திய அரசை நாங்கள் வந்து மோடி அரசாங்கத்தை நாங்கள் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம், அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்தாதீங்க, குழந்தைகள், வயோதிகர்கள், பெண்கள் எல்லாம் ஒரு பதட்டமான நிலைமையிலையும் ஒரு பயத்திலையும் உறைஞ்சு போயிருக்காங்க, நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ, நம்மளோட ஏதாவது செஞ்சிருவாங்களோன்ற பயத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க வேணாம், அவங்கெல்லாம் வந்து மிகவும் அப்பாவி மக்கள், இன்னசென்ட் பீப்புள் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க. நீங்க இப்ப சமீபத்துல வந்து Bulldozer வச்சு வீடெல்லாம் இடிச்சு தள்ளியிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து பயம் வந்திருக்கு, நம்ம வீடையும் இடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்லாம் வந்து நிறையா சொல்லி கூப்பாடு போட்டிருக்காங்க. சரி, இந்த மாதிரி இவங்க கூப்பாடு போட்டதுல வந்து என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, Bulldozer வச்சு இடிச்சது வந்து எல்லாமே பயங்கரவாதிகள் இந்த பெஹல்காவ்லையும் மற்ற இடங்கள்லையும் செக்யூரிட்டி, நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கூட நடத்தப்பட்ட சண்டையிலையும் மரணித்தவர்கள், அதுல யாரெல்லாம் ரொம்ப இன்வால்வ் ஆயிருந்தா அவங்களுடைய வீடு, அதுலயும் குறிப்பா அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் இருந்த வெடிபொருள்கள், அதை வச்சே தான் அந்த வீடெல்லாம் புல்டோசரால இடிக்கப்பட்டதோ இல்ல தகர்க்கப்பட்டதோ செய்யப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு பயங்கரவாதிகளுடைய வீடு தகர்க்கப்படும் போதோ இல்ல இது பண்ணும்போதோ அது இதெல்லாம் யாரும் இன்னசென்ட் பீப்புள் கிடையாது. அப்ப இந்த இன்னசென்ட் பீப்புள்ன்ற பேர்ல இந்த தலைவர்கள்லாம் ஏன் இப்ப பெருசா அப்படியே குயோ முறையான்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு மாதிரி வருத்தம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நியாயப்படுத்தல் நிலைமைக்கு வந்துட்டு, நான் சொன்னேன் இல்லையா அந்த 5-6 ஸ்டெப் இருக்குன்னு, அது கரெக்டா அதே மாதிரி நடக்குது. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க. இப்போ சோசியல் மீடியால ஆரம்பிச்சுன்னு சொன்ன போன வீடியோல, இப்போ அடுத்தது வந்து இந்த வீடியோல பாருங்க. நான் இந்த வீடியோல நான் சொல்றது இதுதான். இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை நியாயப்படுத்துறாங்க. அவங்க என்ன இருந்தா ஏதோ ஒரு இது பண்ணிட்டாங்க, மக்களை விட்டுடுங்க, காஷ்மீர் மக்களை விட்டு. ஆனா டூரிஸ்டா போன இந்துக்கள் வந்து பல பேரோட பேசுனதுல இப்ப நிறைய வீடியோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. யார் யாரெல்லாம் ஒருத்தர் வந்து ஒரு இந்த ரோப் கிளைடிங்னு ஒன்று இருக்கு, அதுல போகும்போது அந்த யார் அந்த ஆப்ரேட்டரோ அவர் கண்ணாப்புண்ணான்னு பேசியிருக்காரு, ஏதோ இந்த மதம் சார்ந்துதான். அவரை கூட்டுட்டு போய் அவருக்கு நல்ல இது கொடுத்துருக்காங்க, அதாவது ட்ரீட் கொடுத்துருக்காங்க. நான் ட்ரீட்மெண்ட்னு சொல்ல போறது இல்லை, இனிமேல் நல்ல ட்ரீட். அவர் வந்து இப்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதுல அந்த மாதிரி பார்க்கும்போது சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பெரும்பான்மையோர் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க, அவங்க ஒன்றும் பெருசா வருத்தம் தெரிவிச்சதெல்லாம் இல்லை. ஏதோ இஸ்லாமியர்கள்லாம் வந்து இந்த தாக்கப்பட்டவர்கள், அதாவது இவங்க வந்து யாரு பாதிப்புக்கு உள்ளானாலும் அவங்களுக்கெல்லாம் வந்து டீ கொடுத்தாங்க, காஃபி கொடுத்தாங்க, இது பிஸ்கட் கொடுத்தாங்கன்னுலாம் சொல்றதுதான் தப்பு, யாருமே வரல, ராணுவம் வந்து தான் எங்களுக்கு உதவி செஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒட்டுமொத்த காஷ்மீரி மக்கள் மீதுமே இந்தியாவில மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து வெறுப்பு வந்துடும் ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த டூரிஸ்ட் வரலாம், அவங்களுக்கு சாப்பாடு ஓகே லாட்ரி ஆகிடும். ஆனா அது வந்து ஏன்னா அது மெயின் வருமானம் அதுதான். அப்கோர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு வந்து சில இடங்கள்லாம் வந்து ஆப்பிள் நிறைய விளையுது, சாஃப்ரான் சொல்லக்கூடிய இந்த குங்குமப்பூ விளைச்சல் அதிகமா இருக்கு. ஃபர்டைல் பூமிங்க, நான் ஓப்பனா பார்த்துருக்கேன். நான் அந்த குங்குமப்பூ கார்டனுக்காமே போயிருக்கேன். என்னை கூட்டு போன டிரைவர் அவருடைய தன்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் குங்குமப்பூ கார்டன் வச்சுருக்காங்க, போய் பார்த்தேன். ஏன்னா பயங்கர விலைங்க, அதெல்லாம் பயங்கர விலை, எல்லாம் எக்ஸ்போர்ட். இந்தியாவில் குங்குமப்பூ விளையிற ஒரே இடம் வந்து காஷ்மீர் தான். அப்புறம் கொஞ்சம் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் இருக்கு. இந்த மாதிரி மலைப்பாங்கான இடத்துல தான் இருக்கு. ஸோ வாழ்வாதாரத்துக்கு ஒன்றும் அவங்களுக்கு கம்மி கிடையாது. ஆனால் டூரிஸ்ட் வருமானம் 10 கோடி பேர் வரைக்கும் வந்திருக்காங்கன்றாங்க. இப்போ இந்த ஆர்டிகல் 370 எடுத்து சகஜ நிலைமை வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆளுக்கு நீங்க ஆவரேஜா 10,000 ரூபாய் வச்சா கூட 10 கோடி இன்ட்டு 10,000 ரூபாய் பார்த்துக்கோங்க எவ்வளவு பணம் அவங்களுக்கு சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. பல விதத்துலையும் சம்பாதிச்சிருக்காங்க. குதிரை ரைடெல்லாம் ஒன்றும் சாதாரணம் கிடையாது. ஒரு ஆளுக்கு 3000 4000 நான் போன போது இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பணம் வேணும். நம்மளை இந்தியர்களை வச்சு, இந்துக்களை வச்சு, இந்துக்களுடைய பணம் வேணும். ஆனால் மற்றபடி கிண்டல் பண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு தான் ஸ்லோலி ஸ்லோலி என்ன பண்ணுறாங்க, இதை எல்லாத்தையும் ஒரு மாதிரி நியாயப்படுத்துறது. இது வந்து கடந்து சென்று விடுவோம் அப்படிங்கிறது. இதுமே என்னங்க, அதனால ஏதோ ஆயிடுச்சு, ஆனது ஆயிடுச்சு, நம்ம கடந்துடலாம். ஸ்ட்ரிக்ட் ரிவெஞ்ச், சிவியர் ரிவெஞ்ச் கண்டிப்பாக உண்டு. பாகிஸ்தான்லேருந்து வந்த பயங்கரவாதிகளுக்கு மட்டுமல்லாமல் இங்க உள்நாட்டு காஷ்மீரிகள் யார் யாரெல்லாம் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாம் அவங்களுக்கும் தண்டனை உண்டுங்கிறது. சரி, இது மாதிரி இருக்கா? நடுவுல வந்து ஒரு ஸ்பெஷல் செஷன் கூப்பிட்டுருக்காரு காஷ்மீர் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, 28 பேர் இறந்து போயிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்கு, இந்த 28 பேர் இறப்பின் மீது நான் இந்த காஷ்மீருக்கு யூனியன் டெரிட்டரியிலிருந்து தனியாக ஒரு மாநில அந்தஸ்தை கேட்க போறது கிடையாது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. பட் அவரே தான் வந்து இன்னசென்ட் பீப்புளுடைய வீடெல்லாம் இடிக்காதீங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் அவஸ்தைப்படுறாங்கன்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குங்களா. இதுக்கப்புறம் நீங்க பாருங்க, நான் போன வீடியோலே சொன்னேன், பாகிஸ்தான் மேல அளவு கடந்த அன்பு பல பேருக்கு இருக்கு. அது அமைச்சர்களை முதல் மந்திரியிலிருந்து சாதாரண ஒரு குடிமகன் வரைக்கும் இருக்குது. அது எல்லாமே இஸ்லாமியர்கள். அதுல தவிர பல பேர் இருக்காங்க, நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல வந்து முக்கியமா என்னன்னா, யாக்கூப் மேமான் அவர் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர் வந்து மும்பையில நடந்த தாக்குதல்கள்ல மிகப்பெரிய பங்காற்றிருக்கார். அவருக்கு அதனால தண்டனை கொடுக்கப்பட்டது, அவர் இறந்துட்டார். அவரை புதைச்ச இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப கைரத்னாக, அதாவது மக்கள்கிட்டேருந்து பணம் எடுத்து வாங்கி அதை ஃபைனான்ஸ் கலெக்ட் பண்ணி அந்த சமாதியை இப்போ பியூட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அதை உடனே இப்போ ஒரு சர்ச்சையாயிருக்கு. இந்த சமயத்தில் எதுக்கு அதை செய்யணும்? ஏன் அப்படின்னா, அவர் வந்து மும்பையில் நடந்த தாக்குதல்களில் அவர் ஈடுபட்டிருக்காரு. என்ன ஈடுபட்டிருக்காரு? ஹிந்துக்களை கொன்றிருக்காரு. எப்படி வந்து அவுரங்கசீப்பினுடைய சமாதியை வந்து இடிக்கணும்னு ஒரு தரப்பினரும் கூடாதுன்னு இன்னொரு தரப்பினரும் சொல்றாங்களோ, அதை வந்து பல இந்துக்களை கொன்ற ஒரு அவமானம்னு நினைக்கிறவங்க இல்ல, அவர் இந்துக்களை கொன்றது வந்து எங்களுக்கு பெருமைன்னு நினைக்கிறது இஸ்லாமிய. இந்த மாதிரி ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு. இப்ப வந்து அந்த யாக்கூப் மேமானுடைய அவருடைய கல்லறையை பியூட்டிஃபை பண்ணி அதை இப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா, அதை வந்து இது பண்ணிடுவாங்க, அதாவது மசார் அப்படிங்கிறது அதை கொண்டு போய் அதை ஒரு தர்கா அந்த மாதிரி கொண்டு போய் அதுக்கு உடனே அங்கே விழாவெல்லாம் எடுப்பாங்க, ஒரு இது பண்ணுவாங்க. அவர் ஒரு பெரிய மாவீரன் இல்லை, அவர் வந்து ஒரு பெரிய தியாகி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மாதிரி ஒரு கேவலமான புத்தி, என்ன சொல்றதுன்னு தெரியல. இது மாதிரி ஒரு நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இன்னொரு குயுக்தியா இன்னொன்னு வந்து கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன், ஹிமந்த பிஸ்வ சர்மா அசாம் முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பலூச்சிஸ்தானுடைய லிபரேஷனுக்கு நாங்க பரிபூர்ண ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான உதவியும் நாங்க செய்வோம் அது சொன்னாங்க. அப்ப வந்து எல்லாரும் அதை கடந்து சென்றாங்க. ஏதோ சொல்றாருப்பா, நான் ஒரு ஆதங்கத்தை நான் அப்பயே சொன்னேன், நான் இப்போ ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அவர் தன்னிச்சையாக அவர் சொல்லலை, அவர் சொல்ல வைக்கப்பட்டார் மத்திய அரசு. மேல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எப்ப நீ ஆரம்பி, அப்புறமா அடுத்தவங்க எல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து இந்த நிஷிகாந்த் துபேயும் சொல்லியிருக்காரு, பலூச்சிஸ்தானுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது என்னைக்கு வேணாலும் பிரியும். நம்ம அதை பத்தி நிறைய வீடியோ பார்த்தோம். இப்ப அடுத்ததா யார் சொல்லியிருக்காங்கன்னா பிரமோத் சாவந்த். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோவாவினுடைய முதலமைச்சர். அவரும் வந்து இதே ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொன்னாரோ அதையே சொல்லிட்டு இந்த பெஹல்காவ்ல நடந்த கிரிமினல் ஆக்ஷனுக்கு கடுமையான நடவடிக்கை இந்தியாவால் கொடுக்கப்படும், எனக்கு பாரத பிரதமர் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க பலூச்சிஸ்தான் வந்து சுதந்திரம் அடைவதற்கு எல்லா விதமான ஆதரவையும் நாங்கள் கொடுக்குறோம், முன்னெடுப்பு ஏதாவது தேவைன்னா அதையும் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எல்லா விதத்துலேயும் பாகிஸ்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு வரப்போகிறாங்க. இன்னொன்று வந்து இந்த பலூச்சிஸ்தான் வந்து லிபரேஷன் லிபரேஷன் சொல்லிட்டு ஒருவேளை அது பிரியும் அப்படிங்கிறது. அதை வந்து சில பேர்லாம் என்ன ப்ரிடிக்ட் பண்ணாங்கன்னா 2025 முடிவுக்குள்ளேயே பலூச்சிஸ்தான் கழண்டுக்கும் பாகிஸ்தானை விட்டு அப்படிங்கிறது தான் இப்போ பேச்சு அடிபட்டு விட்டு. சரி, ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். சில இந்த மாதிரி நிறைய தகவல் வந்துகிட்டு இருக்கும்போது இதை நான் எதுக்காக அடிக்கடி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன மாதிரி பாகிஸ்தான் வந்து முன்னெடுப்புகள் செய்யுது. நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த சோசியல் மீடியாவில் பரப்புரை செய்யக்கூடிய தவறான பரப்புரைகள் நம்ம மயங்கக்கூடாது அப்படிங்கிறதான். ஏதாவது வந்துச்சுன்னா டிலீட் பண்ணிடுங்க, தயவு செஞ்சு டிலீட் பண்ணுங்க. சம்டைம்ஸ் அதில் வைரஸ் கூட வரும், அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மெஹபூபா முஃப்டி, மீர்வைஸ் ஒமர் ஃபரூக் இவங்க எல்லாம், அதை தவிர வந்து அந்த ஷமீம் அகமது தோக்கர் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவி மக்களுக்கு தயவு செய்து கருணை காட்டுங்கள் அப்படின்லாம். அதாவது நம்மளுடைய உணர்ச்சிகளை தூண்டி ஒன்றும் செஞ்சிடாதீங்க ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்கள காமிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க ஒளிஞ்சுக்கிறாங்க, ஏது பண்றாங்க, அதையும் பண்ண மாட்டேன். ஸோ இதை தான் நான் சொன்னது. 5வது ஸ்டெப்ல இப்ப இறங்கி வந்தாச்சு. 8 நாட்கள் தான் ஆகுது அந்த நிகழ்வு நடந்து. இன்னைக்கு போன செவ்வாய்க்கிழமை நடந்தது, இன்னைக்கு அடுத்த செவ்வாய், 8 நாட்கள். அதுக்குள்ள பாருங்க எவ்வளோ ஃபாஸ்டா வந்து திங்ஸ் are moving. 5 step எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்புக்கு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், சார் ஒரு 10 நாள் ஆகாதா, 50 நாள் ஆகாதா? இல்லவே இல்லை, ஃபாஸ்ட்டாக கொண்டு வராங்க. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.